வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது அஷ்டமங்கலங்களுக்கும் உறைவிடமாக திகழும் தேவ மங்கையரில் ஒருவளான rambai பூலோகத்திற்கு வந்து சிவபெருமானை வணங்கி வரம் பெற்ற கதையைத்தான் பார்க்கப் போகின்றோம். தேவ மங்கையர்கள் பாற்கடலில் தோன்றியவர்கள். அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அறுபதினாயிரம் அப்சரஸ் பெண்கள் தோன்றினார்களாம். இசைக்கருவிகளை இசைத்து இனிமையான தேவகானம் பாடி வந்த இந்த அழகு பெண்கள் சிவபெருமானை வலம் வந்து வணங்கி தாங்கள் என்றென்றும் நித்திய கன்னியர்களாக இருக்குமாறு அருளும்படி வேண்டி வரம் பெற்று கொண்டனராம். இவர்கள் தமக்கு வேண்டிய போது வேண்டிய வடிவம் எடுத்துக்கொள்வார்களாம். எங்கும் எளிதில் செல்லும் ஆற்றல் பெற்றவர்கள். இவர்களிடத்தில் பதினான்கு வகையான பிரிவுகள் உண்டு. அவற்றை அப்சர சதுர்த்தச கணம் என்று சொல்லுவார்கள். இவர்களில் குறிப்பிடத்தக்கவள் அரம்பை. இவள் சிவபூஜை செய்த தலங்களில் முதன்மையானது கோட்டூர். மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி சாலையில் மன்னார்குடியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த கோட்டூர் தலம். ரம்பா இங்கு வழிபட்டதை தனது பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார் திருஞான சம்பந்தர். ஒருமுறை நாரதரிடம் சாபம் பெற்ற அரம்பை விமோச்சனம் பெறுவதற்காக பூலோகத்தில் பாலியாற்றங்கரையில் உள்ள பாதிரி வனத்தில் தவம் செய்தாள். ஆனாலும் எளிதில் அவளுக்கு சிவனாரின் அருள் கிடைக்கவில்லை. எனவே ரோமரிஷி முனிவரை சந்தித்து விரைவில் இறையருள் கிட்ட வழி கூறும்படி வேண்டிக் கொண்டாள். அந்த முனிவரும், பெண்ணே, நீ இங்கிருந்து காவிரிக்கு தெற்கே சென்று வன்னிவனத்தில் விளங்கும் சிவபெருமானை வழிபடு, உனக்கு அங்கே விரைவில் சிவதரிசனம் கிட்டும் என்று ஆசீர்வதித்தார். அதன்படி வன்னிவனம் வந்து தீர்த்தத்தை ஏற்படுத்தி அந்த கரையில் தன் ஆன்ம பூஜைக்காக அரம்பேஸ்வரர் எனும் சிவலிங்கத்தை அமைத்து வழிபட்டு வந்தாள். நாட்கள் நகர்ந்தன. அவள் இல்லாததால் இந்திரலோகமே பொலிவிழந்தது. அவள் பூலோகத்தில் இருப்பதை அறிந்த இந்திரன் அவளை அழைத்து வருமாறு சித்திரசேனன் என்பவனை ஏவினான். ஆனால் ரம்பாதேவியோ சிவபூஜையை விடுத்து தேவலோகம் வருவதற்கு சம்மதிக்கவில்லை.
அவள் மறுத்துவிட்டு சிவபூஜையில் ஈடுபட்டாள். கோபம் கொண்ட இந்திரன் ஐராவதம் எனும் யானையை அனுப்பினான். ஐராவதம் தனது கொம்புகளால், அதாவது தனது தந்தங்களால் தரையை அகழ்ந்து சீற்றத்தோடு ஓடி வந்தது. ரம்பாவை காக்க எண்ணிய பரம்பொருள் லிங்க மூர்த்தத்திலிருந்து தோன்றி ஆணவம் கொண்ட யானையை காலால் எட்டி உதைத்தார். அத்துடன் ரம்பாவுக்கும் அவள் வேண்டிய வரங்களை அள்ளி கொடுத்தார். இங்கு ஐராவதத்தின் கொம்புகளாகிய கோட்டால் அகழப்பட்ட அந்த தலமே கோட்டூர் என்று அழைக்கப்படுகின்றது. ரம்பைக்கு அருள் செய்ததால் இறைவனுக்கு ரம்பேஸ்வரர் என்கிற பெயர் ஏற்பட்டது. இந்த நாளில் அருள்மிகு கொழுந்தீஸ்வரர் என்றும் அவர் அழைக்கப்படுகின்றார். அம்பிகை மதுரபாசினி என்கிற பெயரால் அழைக்கப்படுகிறாள். இங்குள்ள ஆலயத்தில் தவம் செய்யும் கோலத்தில் அமைந்த ரம்பையின் வடிவம் மிகவும் அழகாக உள்ளது. இங்கு வந்து வழிபட சகல சௌபாகியங்களும் சகல செல்வ நலன்களும் கிட்டும் என்று சொல்லுகின்றனர் பக்தர்கள். ஓகே மக்களே, அரம்பை வழிபட்ட அரம்பேஸ்வரரின் திருத்தல கதையை தெரிந்து கொண்டோமல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.